கொரோனா தொற்றுக்கு பின் OTT தளங்களில் நுகர்வு பல மடங்கு பெருகியுள்ளது. முன்னணி OTT தளங்களில் ஒன்றுதான் Netflix. உலகம் முழுவதிலும் உள்ள பல்வேறு மொழிகளில் படங்கள், ஆவணப்படங்கள், வெப்சீரிஸ்களை தயாரித்து வெளியிட்டும் வருகிறது. மேலும் திரையரங்குகளில் வெளியாகும் முன்னணி நடிகர்களின் படங்களில் OTT உரிமத்தை பெற்றும் Netflix வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில தற்பொழுது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த ஆண்டு தங்கள் OTT தளத்தில் வெளியாக இருக்கும் பல்வேறு முன்னணி நடிகர்களின் படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா vidamuyarchi. இந்த படத்துல த்ரிஷா, அர்ஜுன் உள்ளிட்டவர்கள் நடிச்சிருக்காங்க. நிரோஷா மற்றும் ஓம் பிரகாஷ் இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு செய்து வருகிறார்கள். அனிருத் இசையமைத்து வருகிறார். லைகா புரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரித்து வருகிறது. vidamuyarchi படத்தின் OTT உரிமத்தை Netflix பெற்றுள்ளது. மாளவிகா மோகனன், பார்வதி திருவோத்து உள்ளிட்டவர்கள் இந்த படத்துல நடிக்கிறாங்க. அந்த படம் தான் thangalaan படம். இந்த படத்தை GV Prakash Kumar இசையமைக்கிறார். ஸ்டுடியோ ஸ்கிரீன் இந்த படத்தை தயாரித்துள்ளது. thangalaan வரும் ஏப்ரல் மாதம் திரைக்கு வர இருக்கிறது. திரையரங்கத்தை தொடர்ந்து இந்த படம் நெட்ஃபிளிக்ஸிலும் வெளியாகும். அடுத்தது சிவகார்த்திகேயன் நடித்து வரும் படம் SK21. Sai Pallavi இந்த படத்துல கதாநாயகியா நடிக்க GV Prakash Kumar இசையமைக்கிறார். கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறது. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ராணுவ வீரராக நடிக்கும் நிலையில் படத்தின் பெரும்பான்மையான காட்சிகள் காஷ்மீரில் படமாக்கப்பட்டுள்ளது. SK21 படத்தின் OTT உரிமத்தை Netflix பெற்றுள்ளது. அடுத்தது ரிவால்வர் ரீட்டா. கே சந்துரு இந்த படத்தை இயக்கியுள்ளார். ரிவால்வர் ரீட்டா படத்தின் OTT உரிமத்தை Netflix பெற்றுள்ளது. அடுத்தபடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ள கன்னிவெடி படத்தின் OTT உரிமத்தையும் Netflix பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அடுத்தது sorgavaasal. சித்தார்த் விஸ்வநாத் இயக்கத்தில் RJ Balaji நடித்துள்ள படம் தான் sorgavaasal. திரையரங்கத்தை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் இந்த படம் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது மகாராஜா. குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நிதிலன் சாமிநாதன் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்தி இயக்குனர் அனுராக் கஷ்யப் இந்த படத்தில் வில்லனாக நடித்துள்ளார். திரையரங்கத்தை தொடர்ந்து இந்த படம் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக இருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.